மதுரையில் நடந்த மாநாட்டில் விஜய் முதல்வர் MK Stalin அவர்களை ஸ்டாலின் அங்கிள், வெரி ராங் அங்கிள் என்று குறிப்பிட்டு பேசியது பெரும் விவாதத்திற்கு உள்ளாயிருக்கு. இந்த விவகாரம் குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு இயக்குனர் KS ரவிக்குமார் அவர்கள் பதிலளிச்சிருக்காங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, எனக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லை, அனுபவம் கிடையாது. ஆனால் விஜய் பேசியது எனக்கு தவறாக தெரியல. விஜய் முதலமைச்சரை நேரில் சந்தித்தால் கூட வணக்கம் அங்கிள்தான் என்று பேசுவாங்க. அதே போல ஒரு மேடையில் தனது கட்சி தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்காக அப்படி பேசியிருக்கலாம். அங்கிள் என்ற வார்த்தையில் எந்த தவறும் இல்லை. இதை வேறு மாதிரி புரிந்து கொண்டு பலரும் பேசுறாங்க. அங்கிள் என்று அழைப்பதில் என்ன தவறு? ஒருவேளை தமிழில் மாமா என்று கூறியிருந்தால் அது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கலாம். சுருக்கமாக விஜயின் இந்த பேச்சில் எந்த தனிப்பட்ட தாக்குதலும் இல்லை. அவங்க மரியாதை நிமித்தமாக தான் அப்படி அழைச்சாங்க என்று KS ரவிக்குமார் அவர்கள் விளக்கம் அளிச்சிருக்காங்க. இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க. KS ரவிக்குமார் அவர்கள் என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத பார்த்து.
நான் அரசியல்லாம் எனக்கு வந்து எனக்கு சம்மந்தம் கிடையாது, எனக்கு அனுபவமும் கிடையாது. பட் விஜய் வந்து பேசுனது வந்து தப்பாக யாரும் எனக்கு படலை. ஏன்னா அவர் வந்து நிஜமாகவே நேரில் பார்க்கும்போது குட் மார்னிங் அங்கிள், வணக்கம் அங்கிள், எப்படி இருக்கீங்க அங்கிள் தான் சொல்லுவார். அதை வந்து இன்றைக்கி பப்ளிக்கில் சொல்லியிருக்காரு. அப்படி தான் நான் பார்க்குறேன். அதுக்கு வேறு மீனிங் எடுத்துக்கிட்டு வேறு மாதிரி ஒரு குரூப் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அது வந்து அவங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறேன், அதை விடுங்க. மற்றபடி நாட்டுக்கு என்ன நல்லதோ அதை எப்படி பண்ணணுமோ அதை பண்ணால் ஓகே, அது யாராக இருந்தாலும் சரி இல்லையா? எனக்கு வந்து அவர் வந்து நான் ஏன்னா நானே வந்து அதே ரெட் ஜெயிண்ட்டுக்கு வந்து 2 படம் பண்ணியிருக்கேன். ஆதவன் பண்ணியிருக்கேன், இது மன்மத நம்ப பண்ணியிருக்கேன். அந்த டயத்துலலாம் வந்து ஸ்டாலின் சார் வந்து அப்போ டெபுட்டி சிஎம்மாக இருந்தார். அவர் வந்து படம் பார்ப்பார். நான் நிறைய தடவை மீட் பண்ணியிருக்கேன், அவங்க வீட்டுக்கு நிறைய தடவை போயிருக்கேன். நானே வணக்கம் அங்கிள் தான் சொல்லுவேன், ஆண்டி எப்படி இருக்கீங்கன்னு தான் சொல்லுவாங்க அவங்கள. அது வந்து தப்பான வார்த்தையே கிடையாது, அது வந்து தப்பான வார்த்தை கிடையாது. அவர் வந்து கொஞ்சம் கமர்ஷியலைஸ் பண்ணி அது பேசுறது. ஏன்னா அவங்களோட ஆடியன்ஸ் இருக்காங்க அங்கே ஃபுல்லாக, ஜனங்க பூரா அவருடைய ஆடியன்ஸு, அவருடைய கூட்டம். அந்த கூட்டத்தை ஜாலி பண்ணுறதுக்காக அப்படி பேசியிருக்கலாம். அப்படி பேசுனதாக தான் நான் நினைக்கிறேன். அவர் வந்து தப்பாக ஒருத்தருக்கு குறை சொல்லணும்னு அது குறை சொல்கிற வார்த்தையே கிடையாது. இப்போ நான் இவர் அங்கிள் தான் கூப்பிடுவேன், பாபு அங்கிள் அப்படி தான் கூப்பிடுவேன். அது என்ன தப்பு இருக்குது? அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. தமிழில் மாமான்னு கூப்பிட்டா.